எனதருமை துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு நல்லாதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு பல கோடி நன்றிகள் மற்றும் இனிய வணக்கங்கள். இந்த காணொளியில் நாம் காணவிருப்பது 2024 மார்ச் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து நீச்சமாகி இருக்கக்கூடிய புதன் பகவானால் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எந்த மாதிரியான சாதக பாதக அமைப்புகளை தரும் என்பதை பற்றி சற்று சுருக்கமாக பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் பார்வையிலும் சுக்கிரன் நட்புகிரகமாக இருக்கிறார். மிக நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் நுழைந்து ராகுவுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதன் ராகுவுடன் இணைவதால் பல அதிரடியான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் புதன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். ராசிக்கு 6ஆம் இடமான சத்ருஸ்தானத்தில் புதன் நீச்சம் பெற்றிருப்பதால் பல்வேறு விதமான சூழ்ச்சிகளையும் மறைமுக தொல்லைகளையும் கடன் சார்ந்த சிரமங்களையும் ஆரோக்கியம் சார்ந்த உபாதைகளையும் சிரமங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் தெளிவாக உறுதி செய்கிறார். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தின் மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பாக்கியாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடம் ஆகிய ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் நீச்சம் பெற்று இருப்பதால் அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவு எடுக்க வேண்டிய விஷயங்களை உணர்ச்சிவசப்படுவதால் சில தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவான் தன்னுடைய சப்தம பார்வையால் 7ஆம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்வையிடுகிறார். ஏழாம் பார்வையால் 12ஆம் இடத்தை பார்ப்பதால் விரய செலவுகளும் அதிகரிப்பதற்கான ஒரு சூழ்நிலை துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகிறது என்பதை நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். புதன் பகவான் புத்திக்குகாரணகர்த்தா மிதுனம் கன்னி போன்றவற்றை தன்னுடைய சொந்த வீடுகளாக கொண்டவர். புதன் மிதுனத்தில் ஆட்சி பெற்று கன்னியில் ஆட்சி உச்சம் மூலதிரிகோணம் என்கின்ற மூன்று வழிகளை பெறக்கூடிய கிரகம். இந்த மாதிரியான அமைப்பு வேறு எந்த கிரகத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பான அமைப்பு புதனுக்கு உண்டு. எடுப்பார் கைப்பிள்ளை என்று புதன் பகவானை கூறுவதுண்டு. ஏனெனில் யாருடன் புதன் சேருகிறாரோ அவர்களுடன் ஒத்துப்போகக்கூடியவர். பொதுவாக புதன் கிரகம் மிகவும் வலிமை குறைந்த கிரகமாக கருதப்படுகிறார். எனவேதான் அவர் எந்த கிரகத்துடன் சேருகிறாரோ அந்த கிரகத்தின் குணத்தையே அதிகமாக பிரதிபலிப்பார் என்று கூறுவது உண்டு. ஜோதிட சாஸ்திரத்தில் புதனை நோஞ்சான் என்று சொல்வதுமுண்டு. மூளையையும் எண்ணங்களையும் செயல்திறனையும் சிந்தனையையும் குறிக்கக்கூடிய கிரகமாக கருதப்படுவது புதன். இவர் மீனராசியில் நீச்சமடைவார். தன்னுடைய சொந்த நட்சத்திரம் அமையப்பெற்ற வீட்டிலேயே நீச்சம் பெறும் ஒரே அமைப்பு புதனுக்கு உண்டு. என்னதான் புதன் பகவான் அங்கு நீச்சம் அடைந்தாலும் தன்னுடைய உச்சவீட்டை பார்வை பலத்தினால் வலிமைப்படுத்திவிடக்கூடிய தன்மை கொண்டவர். புதன் எப்படி இருப்பினும் படிக்காத மேதைகளை புத்திசாலிகளை உருவாக்கும் கிரகம் புதன். புதனுடைய நீச்சம் என்பது அவருடைய காரகத்துவத்தை ஆதிபத்தியத்தை சற்று குறைவாக தரக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கும். நிறைய பெரிய ஜோதிட வித்வான்கள் ஜாம்பவான்கள் எல்லோருமே புதன் நீச்சமடையும் போதிருப்பார்கள். ஒரு முறையான கல்வி இல்லாமல் அனுபவத்தின் மூலமாகவே வாழ்க்கையில் வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன் கிரகம்.
புதன் நீச்சமடைந்தாலும் ஒரு தனிமனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான வெற்றிகளை பெறக்கூடிய சூட்சுமங்களை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டவர் புதன். இந்த மாதிரியான அமைப்பு வித்தைக்குகாரக கிரகம், அடிப்படை கல்விக்குகாரக கிரகம், மாதுளகாரகன் எழுதுதல், இயங்குதல், இயக்குதல் போன்றவற்றை செய்யக்கூடிய கிரகமான புதன் எழுத்துத்துறையில் வித்தகர்களை உருவாக்குபவர். மிகப்பெரிய புத்தக வெளியீட்டாளர்களையும் அச்சகத்துறை அதிபர்களையும் உருவாக்கக்கூடியவர். கலைத்துறையில் சாதனை புரியக்கூடிய அமைப்பை தரக்கூடியவர் புதன். ஜோதிட தொழிலில் புகழின் உச்சத்தை அடைய செய்பவர் புதன். ஜோதிட ஜாம்பவான்களுக்கு புதனின் அனுக்கிரகம் கண்டிப்பாக அதிகமாக இருக்க வேண்டும். வக்கீல் தொழில் வாதத்திறமை தன்வாத திறமையால் எதிராளியை திணற வைக்கும் தன்மை கொண்ட கிரகம் புதன். புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் கருதப்படுகிறது. அவர் எதிரிகளை தூக்கி போட்டு மிதிக்கக்கூடிய அளவிற்கு வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த புதன் உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கும்போது எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக எந்தவிதமான தடையுமில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஆனால் அதே நேரத்தில் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கும் தேவையில்லாத சிரமங்களை சிக்கல்களை சந்திப்பதற்கும் மிக எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட கடினமாகவும் சிக்கலாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதே நேரத்தில் புதன் வலுவாக சிறப்பாக சஞ்சரிக்கும்போது திட்டமிட்டதை விட அனைத்து காரியங்களிலும் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். ஆனால் தற்போது அவர் நீச்சம் பெறுகிறார். இது சற்று சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. மீனம் ராசியில் புதன் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் சில விஷயங்களில் உணர்வு பூர்வமாக சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவேதான் இந்த காலகட்டத்தில் மிக அதீத கவனமும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக புதன் உறுதி செய்கிறார். புதன் தற்போது நீச்சம் பெறுவதால் உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை தவறாக எடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே சில நிகழ்வுகள் சாதகமாக நடைபெறாமல் போவதற்கான வாய்ப்புகளுண்டு. எதற்கெடுத்தாலும் முன்கோபத்துடன் அனைத்தையும் அணுகுவதாலும் திட்டமிடாமல் சில பணிகளை மேற்கொள்வதாலும் சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதை தெளிவாக நீச்சம் பெறும் புதன் உறுதி செய்கிறார். அதுமட்டுமில்லாமல் புதனுக்கு நட்புகிரகமாக சூரியன் சுக்கிரன் போன்ற கிரக நிலைகள் இருக்கின்றன. சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக இருக்கிறார். புதனின் பார்வையில் செவ்வாய் சனி குரு ராகுகேது போன்ற கிரகநிலைகள் சமகிரகமாக இருந்தாலும் கூட செவ்வாய் மற்றும் குரு புதனை பகைகிரகமாக பார்க்கின்றனர். ஆனால் சனி நட்புகிரகமாக பார்க்கிறார். ராகுகேதுக்களின் பார்வையில் புதன் சமக்கிரகமாக இருக்கிறார். ஆனால் புதன் சந்திரனொருவரை மட்டும்தான் பகைகிரகமாக பார்க்கிறார். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் நட்புகிரகமாக இருக்கிறார். எனவேதான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு மிகச்சிறந்த கிரகமாக புதன் கருதப்படுகிறார். இப்படிப்பட்டவர் நீச்சம் பெறுவதால் இந்த காலகட்டத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் உணர்ச்சிவசப்படாமல் சற்று நிதானங்களும் பொறுமைகளும் மிக அதீதமாக தேவைப்படுகிறது என்பதை நீச்சம் பெறும் புதன் தெளிவாக உறுதி செய்கிறார். இப்படிப்பட்ட புதன் நீச்சம் என்ற நிலையில் வலிமை குன்றி இருக்கும்போது எப்படிப்பட்ட மாறுதல்களை உங்களுக்கு கொடுப்பார் என்பதை இப்போது பார்ப்போம்.
புதன் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் வலுவிழந்து நீச்சம் பெறுவதால் உங்களுடைய குடும்பம், தொழில், வியாபாரம், உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் சிறு சிறு சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார். குடும்ப ரீதியான உறவுகளை கையாளக்கூடிய விஷயத்தில் அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவு எடுக்க வேண்டிய தருணங்களில் உணர்ச்சிவசப்படுவதால் சில தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் அதன் காரணமாக மனவருத்தங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழல் உருவாகிறது. எனவே குடும்பம் சார்ந்த பணிகளில் சற்று விட்டுக் கொடுத்து செல்வது குடும்ப ஒற்றுமையை உறுதி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. குடும்பத்தில் இல்லத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படக்கூடிய தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை முற்றிலும் தவிர்க்க வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. சிறு வேலையை கூட அலைந்து திரிந்து உளைச்சலோடு முடிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. புதிதாக நிலம், வீடு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் ஒரு மந்தமான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். அதிலும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் காதலித்துக் கொண்டிருக்கும் துலாம் ராசி, துலாம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இடையே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள், மோதல்கள், சண்டை சச்சரவுகளால் காதல் பிரிவை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திவிடுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அபரிவிதமாக உள்ளது. எனவே கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த காலகட்டத்தை கையாள வேண்டிய ஒரு காலகட்டமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. கிரகங்களிலேயே மிகுந்த வலிமை வாய்ந்த சனிபகவான் மிக வலுவாக இருந்தாலும் கூட அவர் நிறைந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனியின் நட்பு கிரகமாகவும் புதன் இருக்கிறார். நட்பை கொண்டாடக்கூடிய புதன் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு காரணமாக உத்தியோகம் ரீதியாக தொழில் ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறை கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் அபரிவிதமான கவனமும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தேவைப்படுகிறது என்பதை நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய தொழில், வியாபாரம், உத்தியோகம், குடும்பம் சார்ந்த விஷயங்களில் ஏற்படக்கூடிய சிரமங்களை சிக்கல்களை தீர்த்து வைப்பதற்காக மூன்றாம் நபரின் தலையீடு இருந்தால் அதை கண்டிப்பாக தவிர்த்துவிடுங்கள். மூன்றாம் நபரின் தலையீட்டால் சில வில்லங்கங்களை அபரிவிதமாக சந்திப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுமே தவிர ஒரு எளிய தீர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான உங்களுடைய ராசிநாதனான மேலும் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வலுவாக சஞ்சரித்தாலும் கூட அவரின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்று சாதகமற்று இருப்பதால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரிவர திறமையாக பயன்படுத்தி மேன்மேலும் வளர்த்து கொள்ள முடியாத ஒரு சந்தர்ப்பமாக கருதப்படுகிறது. எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் சற்று தள்ளிப்போவதற்கான சூழ்நிலை இருக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் அலைச்சல் அதிகரிக்கலாம். எதிர்பார்த்த மனநிறைவு கிடைப்பதில் சற்று தாமதங்கள் ஏற்படலாம். தேர்தல் வெற்றிக்காக மேற்கொள்ளக்கூடிய புதிய யூகங்கள், யுக்திகள் சின்ன சின்ன தாமதத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் சற்று அதீத கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலையாக உள்ளது.
எனவே கவனச்சிதறலை தவிர்க்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக பெற்றோர்களின் கவனிப்பு தேவைப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் கவனச்சிதறல்கள் மதிப்பெண் சிதறல்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் அவற்றை தவிர்க்க முடியும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார். ஆனால் அவர் அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் நடைபெற வேண்டுமென்றால் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் அமைகிறது. இவ்வாறான கடினமான சூழ்நிலைகளை தவிர்த்து நன்மைகள் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக புதன்கிழமை விரதமிருந்து நவக்கிரகங்களுக்கு 2 நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.